Hi, this is Kalaivani. Friday afternoon N husband கிட்ட பலகாரம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ரொம்ப நாளாக டயட்டில் இருந்ததுனால ரொம்ப கிரேவிங்காக இருந்தது. அதனால் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இங்கே ஒரு ஷாப்பில் 10 ரூபாய்க்கு 3 பலகாரம் அப்படின்ற மாதிரி, எந்த பலகாரம் வாங்கினாலும் 3 பலகாரம் அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. Taste wise and cost wise ரொம்ப ஒர்த்தாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் அந்த இனிப்பு வடை அப்படின்றது பாப்பா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து கீழே விழுந்துருச்சு. உடனே ஒரு கோழி வந்துட்டு அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அது என்னோடது குடு குடு அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கிட்டு இருந்தேன். அப்புறம் நான் சொன்னேன், கீழே தான் விழுந்துருச்சு இல்லை தங்கம், விட்டுடுங்க, அது கோழி சாப்பிட்டு போகுது அப்படின்னு. அப்புறம் கோழி பிடிச்சிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரமாக கோழி பிடிச்சி ஆராய்ச்சி பயங்கரமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவளுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. இருந்தாலும் இப்போ அதை ஏன் கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க பிடிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு விட சொல்லிட்டு, அப்புறம் பாப்பா கொஞ்சம் நேரம் கழித்து விட்டுட்டாங்க அந்த கோழியை. அதுக்கப்புறம் என்ன, நான் டயட்டில் இருக்கறனால ஈவினிங் 7 o'clockக்குள்ளே என்னோடய டயட் ஃபுட்டை நான் முடிச்சிடுவேன். அதனால் நான் வந்து எனக்கு பீன்ஸ் பொரியல் காய் வந்து எடுத்துக்கணுன்றதுனால பீன்ஸ் பொரியல் செய்ய போயிட்டேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு, அதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிட்டு, அப்புறம் காய் போட்டு வதக்கிட்டு, இல்லை கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாய் பொடி கொஞ்சமாக தான் சேர்த்துப்பேன். எல்லாம் போட்டு வதக்கிட்டு, அப்புறம் கொஞ்சம் தண்ணி, அந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு ட்ரை ஆனதும் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டது பாயில்டு எக்கு, ஒயிட் எக்கு, அப்புறம் பீன்ஸ் பொரியல், அப்புறம் கொஞ்சமாக பச்சை பயிறு ஊற வச்சது, அதை எடுத்துக்கிட்டேன் இன்றைக்கி ஈவினிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக கலைவாணிஸ் கார்னருக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நான் எப்படி பெட்டராக இன்னும் ரெசிபீஸ் வந்து எனக்கு அவ்வளோ செய்ய தெரியாது. ஸோ குக்கிங்கில் ஏதாவது ஐடியாஸ் இருந்தால் எனக்கும் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா எனக்கு அவ்வளோவா ரெசிபீஸோ இல்லை எந்த ஒரு சமையலோ செய்ய தெரியாது. இப்போ தான் கற்றுட்ருக்கேன், அதுவும் யூடியூப் பார்த்து தான் கற்றுட்ருக்கேன். ஸோ நீங்கள் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தாலோ அதை இப்படி கரெக்ட் பண்ணுங்கள், இல்லை இன்னும் ஏதாவது ஆட் பண்ணுறதா இருந்தால் சொல்லுங்கள். மறக்காமல் கலைவாணிஸ் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணி.